Hi friends, Mahanadhi upcoming review பார்க்கலாம். காவேரி கிட்ட தான் வெண்ணிலாவை சந்தித்தது முதல்ல சந்தித்ததுலேருந்து அழகாக தன்னோட காதலை எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? பார்த்தீங்கன்னா அவங்களோட கண்ணு அப்படியே உருட்டி உருட்டி பாப்பா பாரு, பா அதை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு விஜய் சொல்ல, உடனே காவேரி சொல்லுங்க சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா ஒரு கல் ஏதோ ஒரு பாலு உன் மண்டையில் யாராவது உடச்சிட்டா நீ என்ன பண்ணுவ அப்படிங்கிறாங்க விஜய். நான் என்ன ஏதாவது எடுத்து அடைச்சி ஒட்டிச்சு நொறுக்கிறவேன் அவங்கள, நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு பக்கத்தில் இருக்க ஒரு பொம்மை எடுத்து அடிக்க போகிறாங்க விஜயை. விஜய் ஐயோ அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சொல்லுங்க சொல்லுங்க, நீ இப்படி கோவப்படுற, ஆனால் என் வெண்ணிலா என்ன சொன்னா தெரியுமா? அப்படியே பரவாயில்ல ஒன்றும் இல்லை விடுங்க அப்படின்னு சொன்னா. அப்படியா, கோவிக்கவே இல்லையா அவங்க மேலே? ஆமாம், அவள் கோவிக்கவே இல்லை, அதை விட நான் தான் பதட்டம் அடைஞ்சேன், என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டேன். ஆனால் அவள் இருந்துட்டு நான் பதட்டப்படக்கூடாது, நான் எதுவும் டென்ஷன் ஆகக்கூடாதுன்னு அவ்வளோ பக்குவமாக நடந்துக்கிட்டா தெரியுமா என் வெண்ணிலா, அவ்வளோ க்யூட்டு தெரியுமா, என்ன அழகு தெரியுமா, என்னை பார்த்துக்கிட்டே போனா அப்படின்னு தன்னோட காதலை இவர் சொல்ல அப்படியே சொக்கி போய் ஒரு கதை கேட்குற சின்ன குழந்தை மாதிரி சுவாரஸ்யத்தோடு கேட்குறாங்க காவேரி. அது சரிங்க, உங்களோட காதலை யார் முதல்ல சொன்னது அப்படிங்கிறாங்க. நான் தான் முதல்ல காதலை சொன்னேன். அப்படியா, எப்போ சொன்னீங்க அப்படின்னு கேட்குறாங்க. 3 மாதம் கழித்து சொன்னேன். போங்க நீங்கள், என்ன இது பார்த்த உடனே பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்க, அப்புறம் உடனே லவ்வை சொல்ல வேண்டியதானே, ஏன் 3 மாதம் இழுத்தடிச்சிங்க அப்படிங்கிறாங்க காவேரி. அது அப்படித்தான், அது வரைக்கும் நான் அவளை பார்த்து ரசித்தேன். உனக்கு ஒன்று தெரியுமா, சைட் அடித்தேன். 3 மாதம் அவள் வர்றது போகிறது பழகுறது, அவள் நல்ல அமைதியான பொண்ணு, எல்லார்ட்டையும் கலகலன்னு பேசுவாள், நல்ல பொண்ணு தெரியுமா, வெண்ணிலாவை பார்த்தாலே பிடிக்கும். 3 மாதம் அப்படியே ரசித்து பழகுனேன், எல்லாருக்கும் உதவி பண்ணுவா தெரியுமா அப்படிங்கிறாங்க. உடனே சரிங்க, நீங்கள் எப்போ சொன்னீங்க, எப்படி சொன்னீங்க காதலை, அதை சொல்லுங்க அப்படிங்கிறாங்க காவேரி. சொன்னேன், என்னோட காதலை எப்போ சொன்னேன்னு தெரியுமா, அவளோட பிறந்தநாள் வந்துச்சு. அந்த பிறந்தநாளை எனக்கு தெரிஞ்சுக்கிட்டு நான் என்ன பண்ணேன், அன்னைக்கு சொல்லலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். பார்த்தா கீழே எல்லாருக்கும் வீட்டில் எல்லாருக்கும் சாக்லேட் கொடுத்துட்டு மேலே எனக்கு கொடுக்க வந்தா, உள்ளே வரலாமா அப்படின்னு கேட்டுக்கிட்டு வந்தா. அப்படியே நான் பார்த்தேன், அப்படியே சொக்கி போய் மெல்ல அடி மேலே அடி வச்சு வந்து சாக்லேட்டை கொடுத்தா. நான் அதை வாங்கிட்டு உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, I love you அப்படின்னு சொன்னேன். அவளை பார்த்து அவள் ஒன்றுமே சொல்லாமல் இருந்தா. என்னை பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு நான் கேட்டேன் காவேரி. சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்புறம் அப்படின்னு ஆர்வமாக கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த பதில் எதுவுமே சொல்லாமல் அப்படியே அமைதியாக நின்றுட்டு இருந்தா வெண்ணிலா. உடனே என்னை பிடிக்கலைன்னா சொல்லிடு, நான் போயிடுறேன் அப்படின்ட்டு நான் அங்கேருந்து நான் வந்தேன்னா உடனே வெண்ணிலா வந்துட்டு போயிடாதீங்க அப்படின்னு சொன்னா. உடனே நான் போகாமல் நின்னேன். என்னை பிடிச்சிருக்கா உனக்கு அப்படின்னு கேட்டேன். ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னா பாரு. உடனே அவளை கட்டி பிடிச்சி தூக்கி தலையில் அப்படியே சுற்றிட்டேன் தெரியுமா அப்படின்னு அவர் சொன்னதை அப்படியே கற்பனை பண்ணி பார்க்குறாங்க பாருங்க காவேரி. செம்ம சீன்னு சொன்னாங்க. சூப்பர் சூப்பராக போயிட்டு இருக்கு. தன்னோட காதலை புட்டு புட்டு வைக்கிறாரு. இன்னமும் என் மனசில் வெண்ணிலா இருக்கான்னு சொல்கிறாங்க, ஆனால் இன்னமும் இருந்துட்டுருக்கா அப்படிங்கிறது தெரியல.
எல்லாம் குடிச்சிட்டு போதையில் எல்லாம் சொல்லி முடிச்சிடறாரு. அதுக்கப்புறம் போய் கட்டிலில் தூங்க வச்சிடுறாங்க. காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா தலை வலிக்குதுங்கிறாங்க. காப்பி போட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. என்ன ஒரே தலைவலியாக இருக்குது, பாட்டில் பாட்டிலாக குடித்தா அப்புறம் என்ன ஆகும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஐயோ ரொம்ப குடிச்சிட்டோம், நான் குடித்தது மட்டும் இல்லை உங்கள் காதலை எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சுட்டீங்க. என்னது நான் என்ன சொன்னேன்? ஆமாம் எல்லாமே சொல்லிட்டீங்க. ஐயோ நான் ஒன்றுமே சொல்லியிருக்க மாட்டேன், போங்க எல்லாமே சொல்லிட்டேன், வெண்ணிலா பற்றி எல்லா விஷயமும் எனக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வேறு என்ன சொன்னேன், வேறு என்ன சொன்னீங்க? பாவமாக இருந்துச்சு உங்களை பார்க்குறதுக்கு, என்னை விட்டுட்டு போயிடாத காவேரி, அவள் போனது மாதிரி அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு சொன்ன உடனே அப்படியா அப்படியா சொன்னேன் அப்படின்னு முழிச்சு போயிருக்காங்க. அதெல்லாம் நான் சொல்லியிருக்க மாட்டேன், அதெல்லாம் அழிச்சிரு அழிச்சிரு அப்படிங்கிறாங்க. ஏங்க என்ன இதனால என்ன இருக்குது, நான் ஒன்றும் உங்களை சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறாங்க. சரி சரி இருந்ததெல்லாம் போதும், ரெஸ்ட் எடுக்க வந்தது நான், ஆனால் நீ ரெஸ்ட் எடுத்துட்ட போல இருக்கே, வா வா நம்ம கிளம்புவோம் அப்படிங்கிறாங்க விஜய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.